ASTRO பிரபஞ்சம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் கோவிந்தராஜ். இன்றைய விடியல் வெற்றியின் விடியலாக அமையட்டும். சிறிது காலம் நமது யூடியூப் சேனல்கள் எந்த ஒரு பதிவும் பதியப்படவில்லை. காலச்சூழல் காரணமாக எந்த ஒரு பதிவும் பதியவில்லை. இனி மேற்கொண்டு தொடர்ச்சியாக நமது யூடியூப் சேனலில் பதிவுகள் வரவிருக்கிறது. அதே போல நமது ஜோதிட நிலையம் ஸ்ரீ போகர் ஜோதிட நிலையம் என்ற பெயரிலிருந்து பெயர் மாற்றம் செய்யப்பட்டு ஸ்ரீ ராமஜெயம் ஜோதிட நிலையம் என்ற பெயரில் பொள்ளாச்சி தாலுகா கெடிமேடு பகுதியில் கிருஷ்ணா காம்ப்ளெக்ஸில் அமைந்துள்ளது. நமது வாடிக்கையாளர்கள் இனி மேற்கொண்டு தொடர்பு கொண்டு ஜாதக பலன், திருமண பொருத்தம், வாஸ்து, சோழி பிரசன்னம் போன்ற முறைகளில் நேரிலோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அதே போல நட்சத்திர ஜோதிடம் மூலமாகவும் ஜாதகத்தின் துல்லியமான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இனி மேற்கொண்டு நமது யூடியூப் சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுகளும், ஜோதிடம் சம்பந்தமான பதிவுகளும், சிந்தனை துளிகள் சம்பந்தமான பதிவுகளும் வரவிருக்கிறது. எனவே நமது வாடிக்கையாளர்களும் நண்பர்களும் நமது ASTRO பிரபஞ்சம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் ஷேர் செய்து ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.